அன்னைக்கு வந்து ஓசி காரில் வந்த ttf Vasan சொன்னவங்களுக்கு நடுவில் இன்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அதே ஓசி காரில் வந்து பார்த்தீங்கன்னா IPLனு இந்தியன் பின்னலான ஒரு படத்தில் ஒரு ஹீரோவாக நடிச்சு நல்லா சூப்பர் பைக் வாங்குவேன்னு சொல்லும்போது கைக்குட்டி சிரிச்சாங்க. ஒரு ஹெல்மெட் 15,000 ரூபாய்க்கு வாங்குவேன் போது சிரிச்சாங்க. கார் வாங்கும் போது சிரிச்சாங்க, ஹெலிகாப்டர் வாங்குவேன் போது சிரிக்கிறாங்க, லம்போர்கினி வாங்குவேங்கும் போது சிரிக்கிறாங்க, படம் அடிக்கிறாங்க போது சிரிக்கிறாங்க. ஆனால் எல்லாம் ஒன்று ஒன்றா நினச்சிட்டு இருக்கோம். சூப்பர் பைக் வாங்கியாச்சு, காரு வாங்கணும். சரி,
டிக்கெட் இருக்கிறவங்களாம் உள்ள போங்க ப்ளீஸ்.
சரி, நான் போய் சாப்பிட்டு வந்துட்டுமா? ம், டேரக்டர் சார் எங்க? ஆ, ஆமாம் ஆ ஆமாம். ஏ வாடா வாடா வாடா, எப்படா இருக்கீங்க? வாங்க வாங்க வாங்க.
இல்லை, பின்னாடி கேமரா.
சரிப்பா, நான் அப்படியே போயிட்டு வரேன், நீங்கள் போங்க, நான் அப்படியே ரிவ்யூ பண்ணுறேன். எல்லாம் படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஆஹா, என்ன பொறுப்பாக வந்துட்டீங்களே. நன்றி நன்றி நன்றிண்ணே. படத்தோட கேமராமேன் அண்ணே, நன்றி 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 நன்றிண்ணே. வாங்க வாங்க வாங்க, உள்ள போயிடலாம்.
மேல மேல.
என்னென்ன இருக்கு சாப்பிட? பப்ஸ் ஏதாவது இருக்கா?
உங்களுக்கு என்ன வேணும்?
பப்ஸ் இருக்கா? எக் பப்ஸ் கொடுங்க. நல்லா சுட சுட கொதிக்க தாங்கண்ணா. காலையில சாப்பிடலையா? ஃபோன் பே வச்சிருக்கீங்களா யாராவது? ஆ, அதை பே பண்ணிடுங்க. அண்ணா சொல்லுங்க. ஜிபே பண்ணிடுவேன், கவனம் வராது. உண்மையா பண்ணிடுவேன். ஃபோன் ஆன் பண்ணிட்டு சொல்லிடுறேன். ஓ அம்மா நல்லா இருக்கீங்களா? சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். ஃபேமிலி ஃபங்க்ஷன் நான் பார்த்துட்டு போய் இருக்கிறேன். ஆமா, ஷேர் பண்ணிக்கலாம்.
கேமரா மறைக்காதே.
இல்லை போதும்.
ஸ்கிரீட்டுலாம் மேலே போடுங்க, ஸ்கிரீட்டு மேலே போடுங்க, ஸ்கிரீட்டுலாம் மேலே போடுங்க.
எந்த சேனல்?
அதுக்கு நீங்க அங்கேருந்து பார்த்துருக்கலாமே. நீங்க அங்கேயே பார்க்க வேண்டியதா, ஏன் சென்னை வரைக்கும் வரீங்க? நான் தான் வர்றது யாருக்குமே தெரியாது. கெஸ் பண்ணீங்களோ? Thanks thanks thanks. But இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வராங்க, சேஃபாக ஊர்லேயே பாருங்க. ரொம்ப நன்றி ரொம்ப நன்றிப்பா. பத்திரமா வாங்க. பஸ்லேயே வந்துட்டீங்களா எல்லாரும்? ட்ரெயினில் வந்துட்டீங்களா? சந்தோஷம் சந்தோஷம். சேஃபாக ஜேர்னி பண்ணுங்க.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சந்தோஷம் சந்தோஷம். இங்கே அங்கே உட்காந்துக்கலாமா?
அப்போ எப்படின்னா ஃபீல் இருக்கு?
அண்ணா ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அளவிட முடியாத அளவுக்கு சந்தோஷமா இருக்கு. காலையில சாப்பிடாமே கிளம்பி வந்துட்டோம்னா அப்போ எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அவ்வளோ சந்தோஷம். நீங்கள் தான் படம் பார்த்துட்டு சொல்லணும்.
ஃபஸ்ட்டு தேட்டரில் அந்த உங்கள் பேர் வரும்போது அந்த வைப் இருக்குமா?
ஐயோ ரொம்ப சந்தோஷம் தான். எவ்வளோ வருஷம் கனவு இதெல்லாம். நம்ம சின்ன வயசுலேருந்து பெருசாக சொன்னதே கிடையாது எங்கேயுமே. நமக்கு இது ஒரு பெரிய கனவுன்னு. ஏன்னா அது நடக்காம போயிடுமோன்னு ஒரு பயம் எல்லாருக்குமே இருக்கும். எல்லாருக்குமே சினிமாஸ் இருக்கும். சின்ன வயசுலேருந்து நம்ம எல்லாருமே தேட்டருக்கு போகிறோம். ஈவன் தோ நம்மளோட கனவுல கூட நம்ம தான் ஹீரோவாக வருவோம். ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு எல்லாருக்குமே சினிமா ஆசைங்கிறது ரொம்ப நார்மலான விஷயம். பட் நம்மளாம் வில்லேஜ்லேருந்து வரோம், நமக்கு எந்த ஒரு பேக்ரவுண்டும் கிடையாது. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இது வந்து ஃபெயிலியரில் போய் முடிஞ்சிடும்னு சொல்லி நம்ம அதை பல பேர்கிட்ட சொல்கிறதே கிடையாது. நல்லா சூப்பர் பைக் வாங்குவேன்னு சொல்லும்போது கை கொட்டி சிரிச்சாங்க. ஒரு ஹெல்மெட் 15,000 ரூபாய்க்கு வாங்குவேன் போது சிரிச்சாங்க. கார் வாங்கும் போது சிரிச்சாங்க. ஹெலிகாப்டர் வாங்குவேங்கும் போது சிரிக்கிறாங்க. லாம்போர்கினி வாங்குவேங்கும் போது சிரிக்கிறாங்க. படம் அடிக்கிறாங்க போது சிரிக்கிறாங்க. ஆனால் எல்லாம் ஒன்று ஒன்றா நினச்சிட்டு இருக்கோம். சூப்பர் பைக் வாங்கியாச்சு, காரு வாங்கணும், வாங்கிடுவேன், படமும் நடிச்சிட்டு இருக்கோம். எல்லாம் ஒன் பை ஒன்னா எல்லாமே நடக்கும். முடியாது என்பது முட்டாள்களுக்கு சொந்தமான சொல் இல்லைங்க. ஸோ அந்த மாதிரி அந்த ஆசையை சொல்லாமே இருந்தோம். பட் ஸ்லோவாகவே அமைதியாக இருந்து சாதிச்சாச்சுங்க.
எஃப்டிஎஃப்எக்ஸில் வந்து ஆமாம், எஃப்டிஎஃப்எக்ஸில் வந்து நீங்கள் FDFX பார்த்துருப்பீங்க.
ரொம்ப நன்றி. ஆமாண்ணே,
எந்த ஹீரோ மூவியை ரொம்ப விசில் அடித்து கைத்தட்டி பார்த்த அந்த மூமெண்ட்ஸ் ஏதாவது இருக்கா?
எல்லா படமே பார்ப்பேன். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா தளபதி நம்ம அண்ணாங்க படம் வந்துட்டா மிஸ்ஸே பண்ணிட மாட்டோண்ணே.
அட்டகாசமும் இன்னைக்கு இதே தேட்டரில் இறக்குது.
ஆமாண்ணே, ஐயோ எவ்வளோ பெரிய விஷயம்.
இந்த உங்கள் படமும் இருக்கு. எப்படி அட்டகாசம் மூவி போகிற மாதிரி ஐடியா இருக்கா?
ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. ஆனால் கண்டிப்பாக போகணும் இல்லைண்ணே. என்ன போகாமல் எப்படிண்ணே? அஞ்சாறு படமும் வரும்னு சொல்லியிருந்தாங்க, கண்டிப்பாக அங்கேயே போகணும்.
ஆமாம்.
அண்ணனோட படமும் போகணும், எல்லா இடத்துக்குமே போகணுண்ணே.
இன்னொரு கொஷின் தான். இந்த கொஷின் வந்து மோட்டிவேஷன் கொஷின் தான். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவன் கமலா தேட்டரில் அந்த கார் இஷ்யூ வந்துச்சு.
ம்,
உங்களோட கார் வந்து பிசினால லாக் பண்ணாங்க.
அதுவும் என் கார் இல்லை, நீங்கள் தான் ஓசி கார்னு போட்டீங்களே.
ஸோ இது தாண்டி இதே கமலா தேட்டரில் ஃபர்ஸ்ட் ஷோ ஒரு ஹீரோவா. ஸோ இது ஒரு பிக்கஸ்ட் ஒரு மோட்டிவேஷனலாக இருக்குல்ல.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பட் எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, நான் காரில் வரேன், பஸ்ஸில் வரேன், ஆட்டோவில் வரேன், நடந்து வரேன், ஓடி வரேன், அது என்னோட விருப்பம். பட் அது ஓசி காருன்னு சொல்றது மிக தவறு. ஸோ வந்து நம்மளோட பத்திரிகையாளர்கள் மேலே நான் ரொம்ப ஒரு ரெஸ்பெக்ட் வச்சுருக்கேன். பத்திரிகையாளர் அப்படிங்கிறது யார்? உண்மையை உலகத்திற்கு உறக்க சொல்றவங்க. இந்த மாதிரியான விஷயத்தையும் சொல்றவங்க தவறு. ஸோ வந்து அதனால அந்த மாதிரி ப்ளீஸ் எனக்காக பண்ணாதீங்க. ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிடுங்க.
மூவி வந்து ஆடியன்ஸ் உங்கள் ஃபேன்ஸுக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
ஸோ வந்து அதனால ப்ளீஸ் அப்படி சொல்லாதீங்க. என்னாலே எனக்கு தேவையில்லை, என்னால் முடியல, அதனால நான் வாங்கலை, அவ்வளோதான். ஸோ வந்து எல்லாரும் பார்த்து பத்திரமா சேஃபாக இருங்க. ஸோ வந்து நம்மளோட படம், ஸோ வந்து அன்னைக்கு வந்து ஓசிக்காரில் வந்த TTF Vasan சொன்னவங்களுக்கு நடுவில் இன்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அதே ஓசிக்காரில் வந்து பார்த்தீங்கன்னா IPLனு இந்தியன் பினலான ஒரு படத்தில் ஒரு ஹீரோவாக நடிச்சு ஸோ வந்து உங்கள் முன்னாடி பேசிகிட்டு இருக்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓகே,
அண்ட் வந்து எங்கே போனாலுமே சேஃபாக போங்க. அண்ட் வந்து பசங்கள்லாம் வந்து போனால் விழுப்புரம்லேருந்து வந்து படம் பார்க்குறாங்க. அண்ட் வந்து ரொம்ப ரொம்ப தூரத்துலேருந்துலாம் வந்து பார்க்குறீங்க. ப்ளீஸ் எல்லா ஊர்லேயுமே வந்து பண்ண கிட்டத்தட்ட 155 தேட்டர் 160 தேட்டர் பக்கம் ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ ப்ளீஸ் எல்லாருமே அங்கே இருக்கிற தேட்டர்லேயே பாருங்கள். ஸோ வந்து லிஸ்ட் எல்லாமே வந்து பண்ண நம்மளோட லைவில் கூட சொல்லியிருக்கோம். இன்றைக்கி ரிசல்ட் நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இன்னும் பக்கத்து பக்கத்தில் எல்லா இடத்துலையுமே ஓப்பன் பண்ணிடுவாங்க. Thank you thank you thank you.
தேங்க்யூண்ணா, thank you, all the best.